காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 78 ஆனந்தலகரி பற்றி. முதல் பாகமான ஆனந்தலகரி என்ற தலைப்பை பார்த்தாலும் சிவ போட்டு பிளஸ் ஆனந்தலகரி என்று சிவானந்தலகரி என்று மற்ற ஸ்தோத்திரத்திற்கு தலைப்பு கொடுத்த மாதிரி இல்லாமல் நம்முடைய இந்த ஸ்தோத்திரத்தின் முதல் பாகத்திற்கும் அம்பாள் சம்பந்தமான அடைமொழி எதுவும் இல்லாமல் வெறும் ஆனந்தலகரி என்றே தலைப்பு கொடுத்திருக்கிறது. இதற்கும் மேலே சொன்ன காரணத்தையே சொல்லலாம். அதாவது சௌந்தர்யம் என்றாலே அம்பாள்தான் என்பதால் அவள் பெயரை சேர்க்காமல் சௌந்தர்யலகரி என்று மாத்திரமே சொன்னால் போதும் என்ற மாதிரி ஆனந்தமும் அவளேதான், பலவிதமான சௌந்தரியங்களுக்கும் மூலம் அவள்தான் என்கிறார் போல அத்தனை விதமான ஆனந்தங்களுக்கும் அவள்தான் தாய் சரக்கு, தாயே ஆன தாய் சரக்கு. ஆனந்தத்தில் பல வரிசைகளை தைத்திரியம், பிருகதாரண்யகம் ஆகிய உபனிஷத்துக்கள் அடுக்கிக் கொண்டே போகின்றன. நாமும் லீலானந்தம், பிரேமானந்தம், ஆத்ம ஆனந்தம், காஃபி ஆனந்தம், சினிமா ஆனந்தம், கிரிக்கெட் ஆனந்தம், பேச்சு ஆனந்தம் இப்படி சொல்லும்போது ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார். இதுகளெல்லாம் அடங்கும் இந்திரிய ஆனந்தம், ஸ்ரோத்ரானந்தம், நேத்ரானந்தம் என்று பலதை சொல்கிறோம். அவற்றிலிருந்து வித்தியாசம் தெரிவிப்பதற்காகத்தான் பரமேஸ்வர பரமான சதகத்தில் சிவானந்தம் என்று பிரித்து சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் வெறுமே ஆனந்தம் என்று சொன்னால் அதுவும் அம்பாளுடையதுதான். அம்பாள் என்றால் என்ன? சத்தாக இருக்கிற பரமேஸ்வரனுடைய சித், அதாவது அறிவிலிருந்துதான் அத்தனை ஆனந்த அனுபவமும் உண்டாகிறது. அந்த சித் சக்தி தான் அம்பாள். வெறுமே இருக்கிற சத், தன்னை தானே அறிகிற சித்தினால் பெறுகிற நிறைவான அனுபவம்தான் ஆனந்தம். அந்த சித்தின் பிரதிபலிப்பு ஒளியால் நாம் பெறுகிற பலவித ஆனந்தங்களும் இதற்கெல்லாம் முடிவு, நிறைவு. அந்த சித்திலேயே கரைந்து நாம் ஞானமயமாகி பெறுகிற அத்வைத ஆனந்தம்தான். அதிலேயே நிலைத்து விட்டவள் அம்பாள். பிரம்மாதியர்கள் பெறுகிற ஆனந்தத்தையும் தன்னுடைய ஆனந்தத்தில் ஒரு துளியாக கொண்டவள். ஸ்வாத்மானந்த லவீபூத பிரம்மாத்யானந்த சந்ததி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. அதனால்தான் அம்பாள் பரமான இந்த சௌந்தர்யலகரியின் பூர்வ பாகத்துக்கும் அவள் பெயரை சேர்க்காமல் வெறுமே ஆனந்தலகரி என்று பெயர் சொன்னாலே போதும் என்று விட்டிருக்கிறது. ஆனந்தலகரி என்று இன்னொரு ஸ்துதியும் ஆச்சாரியால் செய்ததாக தேவி பரமாகவே இருக்கிறது. சிவ ஆனந்த லகரி என்ற மாதிரி இல்லாமல் இந்த இரண்டிலுமே அம்பாளுடைய பெயரை சொல்லவில்லை. சித் ஸ்வரூபத்தினால் பெறுகிற பூர்ண ஆனந்தம் என்று தொனிக்கிற முறையில் சௌந்தர்ய லகரி பூர்வ பாகத்தில் ஒரு இடத்தில் 8ஆம் ஸ்லோகத்தில் சிதானந்த லகரி என்று வருகிறது.
சித்தை சொல்லாமல் ஆனந்தம் என்று மாத்திரமே சொன்னாலும் கூட அம்பாள் விஷயமானது என்று ஏற்பட்டுவிடும் என்பதால் அந்த பாகத்துக்கு ஆனந்த லகரி என்று மாத்திரம் பெயர் வந்துவிட்டது. தன்னை மறந்து அப்படியே நிஷ்டையில் கிடப்பதுதான் பிரம்மானுபவம் என்கிறார்கள். அதுதான் சத். அது ஒரு தினுசில் தன்னை மறந்த நிலை என்றால் இன்னொரு தினுசில் தன்னை அறிந்த நிலையாய் இருக்கிறது. ஜீவபாவத்தில் சரீர இந்திரியாதிகளோடு சம்பந்தப்பட்டிருக்கும் தன்னை மறந்து சிவபாவத்தில் இதற்கெல்லாம் ஆதாரமாக உள்ள ஒரே தானை அறிகிற நிலை அது. அறிகிறவன், அறியப்படுவது, அறிவு என்று மூன்று வேறு வேறாய் இல்லாமல் மூன்றும் சேர்ந்து அனுபவ ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கப்பட்ட நிலை. வெறும் இருப்பான சத் சிவம் என்றால் அதிலே இப்படி அறியும் சித்தாகவும் அனுபவிக்கும் ஆனந்தமுமாக இருப்பதே அம்பாள். தான் இருப்பதையே அறிந்து அனுபவிக்காத ஒரு சத் இருந்தும் செத்த மாதிரிதானே. அப்படி இல்லை என்னும்போதுதான் சத்தான பிரம்மத்திற்கு சக்தி இருப்பதாக ஏற்படுகிறது. இந்த சக்தி இருப்பதால் தன்னைத்தானே ஏகமாக அறிந்து ஆனந்திப்பது ஒரு நிலை. இன்னொரு நிலை, இதே சக்தியினால் மாயை பண்ணி தன்னையே பல மாதிரி பிரபஞ்சங்கள் ஜீவர்கள் என்று சிருஷ்டிப்பது, பரிபாலிப்பது, சம்ஹரிப்பது எல்லாம் தன்னைத்தானே உள்ளூர அறிவதிலிருந்து தனக்கு வெளி மாதிரி சிருஷ்டியை பண்ணி அதை நிர்வாகம் செய்வது வரை எல்லாமே காரியம்தான். இந்த காரியங்களில் சேர்ந்ததுதான் சத்தா மாத்திரமான சிவமே சிவன் என்று மூர்த்தியாவதும், அப்புறம் அந்த சிவன் அநேக லீலா சரித்திரங்களை நடத்தி காட்டுவதும், இது அவ்வளவும் உள்ளே இருக்கும் சக்தியின் விலாசம்தான், மேனிஃபெஸ்டேஷன் தான். ஆனபடியால் சிவானந்தத்திற்கு காரணமாக சிவச்சரித்திரம் இருக்கிறது என்று அங்கே சிவானந்த லகரியில் ஆச்சாரியால் சொல்கிறாரே, அப்போதும் சிவம் சிவனாகி அவனுக்கு சரித்திரங்கள் ஏற்பட்டதே அம்பாளின் காரியம்தான். காரிய பிரபஞ்சம் முழுக்க அவளையே சேர்ந்தது ஆதலால் சிவனாக, விஷ்ணுவாக, மற்ற மூர்த்திகளாக, அசடுகளான நாமாக, இன்னும் புழு பூச்சி என்று எந்த ரூபத்தில் யாராக இருந்து என்னென்ன செய்கிறதும் அவளை சேர்ந்ததுதான், அவள் பண்ணுவிப்பதுதான். இதைத்தான் சௌந்தர்யலகரி 100இல் முதல் ஸ்லோகமே சொல்கிறது. ஆக நாம் இப்போது வருகிற கன்க்ளூஷன், சிவானந்த லகரியில் சொன்னபடி சிவசரிதம் ஆனந்த சரித்தாக வருகிறது என்றாலும் அதற்கு காரணம் அம்பாள்தான். அதன் பெருமையும் அவளை சேர்ந்ததுதான். சிவானந்தம் கல்லாக கெட்டித்து கிடக்காமல் லகரி என்று வெள்ளமாக பெருகுவது அவள் சமாச்சாரம்தான். அம்பாள் எல்லாவற்றிலும் வெள்ளம்தான், லகரிதான். சௌந்தரிய லகரியாக ஆனந்த லகரியாக இருக்கிற அவளை ஸ்ருங்கார லகரி, இது 16வது ஸ்லோகத்தில், ஆஹ்லாத லகரி என்று 21வது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது.
ஜெகத் வியாபாரம் செய்வது, இதிலிருந்து விமோச்சனம் தருவது என்ற இரண்டு காமங்களையும் பரபிரம்மத்துக்கு உண்டாக்கி அதோடு அவன் கூடியிருப்பதைத்தான் பரமேஸ்வரன் காமேஸ்வரியோடு தாம்பத்தியம் நடத்துவதாக சொல்வது. அந்த காமேஸ்வரிதான் ஸ்ரீவித்யா அதி தேவதையான லலிதா திரிபுர சுந்தரி. ஈஸ்வரனுக்கு இப்படி காமம் உண்டு பண்ணியதால் ஸ்ருங்கார லகரி ஆகிறாள். ஈஸ்வரனுக்கு சிருஷ்டி திறமை ஏற்பட்ட மாதிரிதானே கவிகளுக்கும் கற்பனா சிருஷ்டி திறமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் அம்பாள் அனுகிரகத்தால் கவிதா சாமர்த்தியம் பெற்றவர்களிடம் இந்த ஸ்ருங்கார ரச பிரவாகமே பெருகுவதாக இந்த ஸ்தோத்திரத்தில் சொல்லி அந்த இடத்தில்தான் ஸ்ருங்கார லகரி என்று போட்டிருக்கிறார். ஆஹ்லாத லகரி என்றாலும் ஆனந்த லகரி என்றுதான் அர்த்தம். மல மாயை நீங்கியவர்கள் குண்டலினி யோகத்தின்படி அம்பாளுடைய கலையை காணும்போது பரமானந்த வெள்ளத்தில் திளைக்கிறார்கள் என்னும்போது பரம ஆஹ்லாத லகரி என்கிறார்.